அடியே ஓடுகாலி ஜட்டி கிழவி, பத்து பவுனு பத்து பவுனு அம்மனக்குண்டி டொம்மனக்காவா நின்ன பரதேசி நாயி, நீ கேட்குற ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஒரு அப்பனுக்கு பிறந்தா என்னை பற்றி பேசாத, ஒரு அப்பனுக்கு பிறந்தா என்னை பற்றி பேசாத. எங்கே ஒரு அப்பனுக்கு பிறந்தா உன்னை பற்றி பேசுனா பல அப்பனுக்கு பிறந்தவங்களாச்சா? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா எங்களை பேசாதன்னு வாயை மூட வச்சுட்டு நீ பல கள்ள புருஷனோட ஆன்லைனில் உட்காந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு சமூக சீர்கேடு பண்ணி ஆட்டி விட்டுக்கிட்டு அலையலான்னு அலையிறியா? ஒன்றை நான் கேட்குறேன், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தா உங்கள் ஆத்தா உங்கள் அப்பனுக்கு தான் உன்னைய பெத்ததா இருந்தா நீ ஆன்லைனில் வந்துக்கிட்டு பல கள்ள புருஷன் இருக்கான்னு ப்ரொமோட் பண்ணாத. புரியுது புரியுதா? உனக்கு ஆயிரம் கள்ள புருஷன் இருக்கட்டும், அது எங்களுக்கு தேவை கிடையாது. அதை ஆன்லைனில் கொண்டு வந்து விட்டு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு சமூக சீர்கேடு பண்ணிக்கிட்டு இருக்காத. புரியுதா? நீ புருஷன் கூட வாழு, இல்லை கள்ள புருஷன் கூட வாழு, நீ எவன் கூட வேணாலும் வாழு. ஆ நீ கள்ள புருஷன் கூட வாழ்றது நாலு செவுத்துக்குள்ளே இருந்தால் அதை கேட்குறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நீ பப்ளிக்காக வந்து நாலு பேர் முன்னாடி ஐம்பத்தஞ்சு வயசு கிழட்டு நாய், இந்த வயசில் சின்ன புருஷன் பிடிச்சி வச்சுக்கிட்டேன், இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு பயலை பிடிச்சி வச்சுக்கிட்டேன்னு ப்ரொமோட் பண்ணுற உன்னை பார்த்து பல பெண்கள் கெட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஆ ஏண்டி நீ ஒரு ஆத்தா ஒரு அப்பன், உங்கள் அப்பன் உங்கள் ஆத்தா கிட்ட தான் இருந்து நீ பிறந்த அப்படின்னா நீ உன் கள்ள புருஷன்களை ஆன்லைனில் கொண்டுக்கிட்டு வராத, சரியா? முடிஞ்சால் உன் நல்ல புருஷன் கூட போய் வாழ்கிறதுக்கு பாரு. நாலு செவுத்துக்குள்ளே நடந்தால் யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீ பண்ணுற வேசித்தனம் பப்ளிக்கில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யார் வேணாலும் கேட்கலாம். அது ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன் ஒரு ஆத்தாளுக்கு பிறக்கலை அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ ஒரு ஆத்தா ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தா பரதேசி மவளை ஒழுங்காக ஐம்பத்தி வஞ்ச ஐம்பத்தஞ்சு வயசில் கிழட்டு பூனாவெல்லாம் மூடிக்கிட்டு ஐம்பத்தஞ்சு வயசு கிழட்டு நாய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு ஓரமாக போ. புரியுதா? புருஷனை கூட்டி கொடுத்து திங்கிற, புருஷனை கூட்டி கொடுத்ததை ப்ரொமோட் பண்ணுற, மக்களை முட்டாளாக்குற, ரொம்ப புருஷனை இழந்து தவிக்கிறவ மாதிரி சீனு போடுற, அதில் பல மக்களை முட்டாளாக்கி பணத்தை ஆட்டையை போடுற, ஆட்டையை போட்ட காசில் கள்ள புருஷனை வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிற கூத்தியா நாயி நீ. ஏண்டி கிழட்டு நாய கிழட்டு நாய நீ கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு போட்டு பேசுவ, நான் வீடியோவே உனக்கு போட்டு பேசி காசு பார்த்து போட்டு போயிடுவேன். எச்ச நாய எச்ச நாய உன்னை கூட்டி கொடுத்து உனக்கு மாவாட்டல் ஆவாட்டல் ஈவாட்டல் எல்லா ஆட்டலும் வாட்ஸ்அப்பில் உட்காந்து நீ கிடந்து ஆட்டுற பேரு பத்தியா? அந்த ஆட்டுருக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணுறாளுக பாரு இந்த துளசிங்கிறவ, அந்த பங்கஜம் ஏ, அவள் பங்கஜம் ஏ இல்லை, அவள் பல பேருக்கு பாய் விரிச்ச ஏ துளசியே. அடியே துளசி நார முண்டைகளா, உங்களை மாதிரி சில பெண்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஐம்பத்தஞ்சு வயசு கிழட்டு நாய்கள் இப்படி தான் ஆட்டம் போடுவாளுக. ஆ முடிஞ்சா நீயும் போய் அவளுக்கு போய் ஆட்டல் போடு. அதை விட்டுட்டு இந்த துளசி இந்த பங்கஜங்கிறவளுக இப்போ ஓடுகாலி, வாழ்க்கையில் நீ முத ஒழுக்கமாக இருக்கணும். அப்போ தான் மற்றவங்களோட ஒழுக்கத்தை பற்றி பேச முடியும். வாழ்க்கையில் நீ என்னைக்காவது ஒழுக்கமாக இருந்திருக்கியா? ஆ, என்னைக்காவது ஒழுக்கமாக இருந்திருக்கியா? ஐம்பத்தஞ்சு வயசு கிழவி மற்றவங்களுக்கு நல்ல புத்திமதி சொல்லக்கூடிய இடத்துல நீ இருக்கணும். இந்த ஐம்பத்தஞ்சு வயசில் நான்லாம் உனக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு நீ இருக்க பத்தியா? அப்போ நீ எவ்வளோ கேவலமான ஜென்மம். ஆ, நாயை பத்து பவுனுன்னு வந்தானா அத்தனையா அவுத்து போட்டு அம்மனை குண்டி டொம்மனக்காவா திரிஞ்ச நாய், ஆ, பல பேருக்கு பாய் விரிக்கிறதுக்கு போன நாய், ஆ, இப்போ சுகிலின்னு ஒரு சூனாமவன் தேனாமவன் ஆனாமவனை வச்சுக்கிட்டு நீங்கள் சமூக வலைதளத்தில் உட்காந்துக்கிட்டு இது என் சின்ன புருஷன், அது முந்தானத்து புருஷன், அது நாலானத்து புருஷன், அது போன வாரம் புருஷன், அது போன மாதம் புருஷன், இது போன வருஷத்துக்குரிய புருஷன் அப்படின்னு அலையிறிய எச்சக்கார முண்டை, நீ எல்லாம் ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தியாடி? நான் கேட்கேன், ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தவளா இருந்தா இந்த சமூக வலைதளத்தில் இருந்து அந்த கள்ள புருஷன் வச்சுருக்கேன் இந்த கள்ள புருஷன் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ப்ரொமோ ப்ரொமோட் பண்ணுற வரைக்கும் உன்னை நான் கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். சரியா? நான் நல்லா ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருக்கேன், அதனால தான் நான் உன்னை கேட்குறேன். சரியா? நீ நார முண்டை பல பேருக்கு பிறந்த எவனுக்கு பிறந்தன்னே தெரியாத முண்டையா இருக்கிறதுனால தான் கீரை முண்டை நீ இப்படி பல கள்ள புருஷனை வச்சுக்கிட்டு புருஷனை விற்று கறிச்சோறு வாங்கி தின்னுக்கிட்டு புருஷனை விற்று ஒரு பவுனில் செயின் வாங்கி போட்டுக்கிட்டு ஒரு லட்சத்துக்கு நகையை வாங்கி போட்டுக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு என்னமோ புருஷன் கை விட்டுட்டு போன பெண் இவளுக்கு நீதி கிடைக்காதா நியாயம் கிடைக்காதான்னு பேச்சு பேசிக்கிட்டு நீ மக்களை முட்டாளாக்கி அவங்க கிட்டேருந்து காசு பணத்தை ஏமாற்றி ஆட்டையை போட்டு திங்கிற எச்ச நீ ஒரு அப்பனுக்கு பிறந்ததை பற்றி பேசுறியா? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா உன் கள்ள புருஷனை பூரா ஆன்லைனில் கொண்டு வராமல், சரியா, உன் கள்ள புருஷனை ஆன்லைனில் கொண்டுக்கிட்டு வராமல் மூடிக்கிட்டு போடி மூதாட்டி கிழவி. சரியா? மூதாட்டி நாய இப்போ வரைக்கும் உன்னைய சின்ன புள்ளன்னு சொல்லிட்டா உனக்கு அப்படியே சில்லு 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 சில்லுன்னு இருக்கு. அட நா நாதாரி முண்டை, என்னைய புள்ள பக்கலையா மலடி மலடின்னு கேட்குறியே, நான் உன்னைய கேட்குறேன். உன் மவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடிஞ்சிச்சா உன்னைய மூதாட்டி கிழவி? உன் மவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய இடத்துல இப்போ நீ கள்ள புருஷனை தேடிக்கிட்டு அலையிற. இவன் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா இவன், இவன் கிடைக்க மாட்டானா அவன் கிடைக்க மாட்டானான்ட்டு அல அலன்னு நாய் சொறி நாய் காமத்துக்கு வெறி பிடிச்சி திரிஞ்ச மாதிரி மூதாட்டி கிழவி காமத்துக்கு வெறி பிடிச்சி திரிஞ்ச எச்சக்கலை நாய் நீ ஒரு அப்பனுக்கு பிறக்கலையான்னு கேட்குற. நான் கேட்குறேன், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஒரு புருஷனோட வாழ வேண்டியதானடி? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஐம்பத்தஞ்சு வயசுல உனக்கு என்னடி சின்ன புருஷன் சூனா கேட்குது? ஏண்டி பூனா மவளை, பூனா மவளை மூதாட்டி கிழவி பூனா கீனாவெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி நசுக்கி விட்டு விடுவேன் உன்னைய பார்த்துக்க. ஆமாம், கம்யூனிட்டி போஸ்ட் போடுறான் நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தா. அதே கேட்குறேன், நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஏன்டி உன் புருஷனை கூட்டி கொடுத்து திங்கிற? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஏன்டி உன் மவன் காட்டு காட்டு காட்டுன்னு ஆட்டு ராசா எதுக்குடி அப்படி போகிறான்?
இன்னைக்கு என்ன சொல்கிற? பாலிமர் நியூஸு பாலிமர் நியூஸ்னு உன் மவன் கூட தான் பாலிமர் நியூஸில் என்ன மாதிரி கேஸில் போனான்? உன் மவன் பாலிமர் நியூஸில் என்ன மாதிரி கேஸில் போனான்? உள்ள போனானா கேஸில்? ஆட்டு ஆட்டு காட்டு காட்டு காட்டுன்னு போனானா? ம் உன் மவன் உன் குடும்பம் எல்லாம் எந்தெந்த நியூஸில் கிடக்குதுன்னு போய் பாரு. நீ பத்து பவுனுக்கு எங்கெங்கே கழட்டி ஆட்டிக்கிட்டு கிடந்தன்னு போய் பாரு. உன் மவன் எங்கெங்கே ஆட்டி ஆட்டுன்னு ஆட்டி பல கேஸில் உள்ளே போயிட்டு வந்தான் பாரு. அவனுக்கு பொண்ணு கிடைக்குமான்னு பாரு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமான்னு பாரு. ஆ எச்சக்கலை நாயே, உன்னால் புருஷன் இல்லாமல் ஐம்பத்தஞ்சு வயசில் தனியாக வாழ முடியுமான்னு பாரு. எச்சக்கலை புறம்போக்கு. ஒரு அப்பனுக்கு பிறந்தா ஒரு அப்பனுக்கு பிறந்தான்னு கேட்குற அதே கேள்வி உன்னைய கேட்குற. நீ ஒரு அப்பனுக்கு பிறந்த குடும்பமா உன் குடும்பம்? ஆ உன் மவன் என்ன மாதிரி கேஸில் மாட்டிக்கிட்டு பாலிமர் நியூஸில் பப்பரப்பேன்னு வந்தாண்டி, அங்கே போய் பாரு. நீ பத்து பவுனுக்கு ஆட்டிக்கிட்டு பல வெப்சைட்டில் போய் கிடக்குறடி, அங்கே போய் பாரு. ஆ ஏண்டி பலவற்ற பலவற்ற ஒரு அப்பனுக்கு பிறக்காத பலவற்ற பல பேர் இருட்டில் விருந்தாளிக்கு பிறந்த விருந்தாளி நாய நீ என்னைய கேட்குறியா? பிஞ்சிரும் உனக்கு. இனி எதுக்கு எடுத்தாலும் உன்னைய வீடியோ போட்டு தான் கிழிக்கணும். உனக்கெல்லாம் போஸ்ட் போட மாட்டேன், வீடியோவே போட்டு உன்னைய கேட்குற கேள்வியில் ஆ நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா கள்ள புருஷன் இல்லாமல் நல்ல புருஷன் கூட போய் வாழ்ந்து காட்டு தேனாமாவை.